இன்றைய தினத்தை மணக்கச் செய்வது திருக்குடும்ப திருவிழா. இன்றைய தினத்தை மணக்கச் செய்வது திருக்குடும்பத்தின் திருவிழா. இது உலக பொது குடும்பத்தின் பெருவிழா. இயேசு திருக்குடும்பத்தின் பிள்ளை. இயேசு திருக்குடும்பத்தின் பிள்ளை. அவர் தேவ திருவருளால் மலர்ந்த முல்லை. திருக்குடும்ப தலைவர் சூசையோ இல்லறத் துறவி. திருக்குடும்ப தலைவர் சூசையோ இல்லறத் துறவி. அவர் இறையரசின் கருவி. பெண்ணினத்திற்கு பெருமை தேடித் தந்தவர் தூய கன்னிமரி. பெண்ணினத்திற்கு பெருமை தேடித் தந்தவர் தூய கன்னிமரி. கடவுள் மகனையே ஈன்றெடுத்தார் அந்த புண்ணியவதி. நாம் சொல்லப்போனால் திருக்குடும்பத்தில் மூவருமே துறவிதான். நாம் சொல்லப்போனால் திருக்குடும்பத்தில் மூவருமே துறவிதான். உலக ஆசையே இல்லாத சூசையும் ஒரு தூய பிறவிதான். சூசை என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது கனவு காட்சி. சூசை என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது கனவு காட்சி. கடவுளின் கருணைக்கு சூசையும் ஒரு சாட்சி. வேதாகமத்தில் நீதிமான் என்பதே சூசையின் முகவரி. வேதாகமத்தில் நீதிமான் என்பதே சூசையின் முகவரி. அவரிடம் இருந்தது தூய துறவரத்தின் அறநெறி. சூசைதான் திருக்குடும்பத்தின் தலை. சூசைதான் திருக்குடும்பத்தின் தலை. இவ்வுலகில் அவர் செய்த தியாகத்திற்கு ஏது விலை? சூசைக்கு உண்டு திருக்குடும்பத்தை காத்த பெருமை. சூசைக்கு உண்டு திருக்குடும்பத்தை கட்டி காத்த பெருமை. இவ்வுலகில் அவரை வாட்டி வதைக்கத்தான் செய்தது வறுமை. சூசைக்கு உண்டு திருக்குடும்பத்தை கட்டி காத்த பெருமை. இவ்வுலகில் அவரையும் வாட்டி வதைக்கத்தான் செய்தது வறுமை. கன்னிமரி என்ற சொல்லுக்கு புண்ணியவதி என்பதே பொருள். கன்னிமரி என்ற சொல்லுக்கு புண்ணியவதி என்பதே பொருள். அவரிடம்தானே கொட்டி கிடக்கிறது கருணை கடவுளின் அருள். தாட்சி என்ற சொல்லே அன்னை மரியின் முத்திரை. தாட்சி என்ற சொல்லே அன்னை மரியின் முத்திரை. அவருக்கு கடவுள் காட்டிய கருணைக்கு ஏது நித்திரை? தாட்சி என்ற சொல்லே அன்னை மரியின் முத்திரை. அவருக்கு கடவுள் காட்டிய கருணைக்கு ஏது நித்திரை? நாம் திருக்குடும்பத்திலிருந்து திருவருளை பெறுவோம். நாம் திருக்குடும்பத்திலிருந்து திருவருளை பெறுவோம். நம் குழந்தைகளை ஒருவரை குருகுலத்திற்கும் தருவோம். நாம் திருக்குடும்பத்திலிருந்து திருவருளை பெறுவோம். நம் குழந்தைகளில் ஒருவரை குருகுலத்திற்கும் தருவோம்.